வணக்கம், நான் Tamilanban. நேற்று நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தி முடித்திருக்கிறார். மாநாடு என்று அழைக்கப்பட்டாலும் அது ஒரு பொதுக்கூட்டம் போல்தான் நடந்து முடிந்திருக்கிறது. அதில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 32 நிமிடங்கள் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரையில் அவர் பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறார். அது அவர் பேசியதை பற்றி நாம் இப்பொழுது பேசுவோம். அவர் கிட்டத்தட்ட 32 நிமிடங்கள் அந்த மாநாட்டில் உரையாற்றினாலும் அவருடைய அரசியல் தெளிவு, நோக்கம் அது குறித்து அவர் பேசியது என்னவோ வெறும் அரை நிமிடம்தான். நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்பார்கள். அந்த கேள்விக்கு என்று அவர் சொன்ன பதில், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், விவசாயிகள், நெசவாளர்கள், மீனவர்கள் எல்லோரையும் பாதுகாப்போம், எல்லோருடைய நல்வாழ்வுக்காகவும் பாடுபடுவோம் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லி முடித்து விட்டார். அவருடைய பேச்சை நீங்கள் காணொலிகள் ஏராளமாக கிடைக்கின்றன, திரும்ப போட்டு பார்த்தாலும் அது தெரியும். அவர் பேசியது, தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தது ஏன் என்றால், 30 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் எனக்கு ஏராளமாக பதவி, பணம், புகழ் எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு நன்றி கடனாக நான் அந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறேன் என்று பேச்சின் இன்னொரு இடத்தில் சொல்கிறார். அந்த நன்றி கடனுக்காக அவர் என்னவெல்லாம் செய்ய போகிறார், அவரிடம் என்னவெல்லாம் திட்டங்கள் இருக்கின்றன, இப்பொழுது நாடு என்னவாக இருக்கிறது, இதன் பிறகு அவர் வந்து அந்த நாட்டை எப்படி மாற்றி காட்டப் போகிறார், என்ன செய்ய போகிறார் என்பது குறித்து அவர் ஏதேனும் சொல்வார் என்றால் அவர் சொன்னது இது மட்டும்தான். இந்த ஒரு அரை நிமிடம் எல்லோருடைய பெண்கள், குழந்தைகள், முதியோர், மீனவர், நெசவாளர் எல்லோருடைய நன்மைக்காகவும் பாடுபடுவோம் என்கிற இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த ஒரு திட்டத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய பேச்சின் இறுதியில் ஏற்கனவே முதல் மாநாட்டில் பேசியது போலவே கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று அந்த இரண்டு கட்சிகளையும், இரண்டு கட்சிகளின் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்து அவர் நேற்று பேசினார். அந்த பேச்சின் முடிவில் இறுதியிலே கடைசியாக அவர் பேசியது, சினிமாக்காரன் என்றால் முட்டாள் என்று நினைக்கிறார்கள், எல்லா அரசியல்வாதிகளும் புத்திசாலிகளும் இல்லை, எல்லா சினிமாக்காரர்களும் முட்டாள்களும் இல்லை என்று பேசி முடித்திருக்கிறார். இப்பொழுது நாம் பேச வருவது இந்த பேச்சை மட்டும் எடுத்துக்கொண்டு, அதாவது விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்து 1.5 வருடங்களுக்கு மேலாகிறது, அவர் என்ன செய்ய போகிறார், மக்களிடம் வரப்போகிறார், மக்களிடம் எப்போது வருவார் என்ற கேள்விக்கு நான் வருவதில்லை என்று சொல்கிறார்கள், நான் வேண்டும் போது வருவேன், விரைவில் மக்களை சந்திக்கிருக்கிறேன் என்று கூட நேற்று கூட சொல்லியிருக்கிறார்.
ஆனாலும் அவருடைய கொள்கை திட்டங்கள் என்ன என்பது பற்றின தெளிவான விளக்கங்கள் இதுவரை அக்கட்சியிலிருந்து வரவில்லை. நேற்றும் அவருடைய பேச்சில் அதை பற்றி ஏதாவது பேசுவார் என்று எதிர்பார்த்தால் அது முழுக்க ஏமாற்றம்தான். அவர் நேற்று பேசியது அனைத்தும் அவர் நான் சினிமாக்காரன் இல்லை, சினிமாக்காரனாக இருந்தாலும் புத்திசாலி என்றெல்லாம் தன்னை தானே அவர் மெச்சிக்கொள்கிறார். நேற்று அவர் பேசிய பேச்சை மட்டும் கணக்கில் வைத்துக் கொண்டு பார்த்தால் முழுக்க ஒரு திரைப்படத்துக்கு கதை விவாதங்களில் நடக்கின்ற ஒரு விஷயங்களில் என்னவெல்லாம் பேசுவார்கள், என்னவெல்லாம் அந்த திரைக்கதையில் சேர்ப்பார்கள் என்பது போலத்தான் இந்த நேற்று அவருடைய பேச்சிலும் செய்திகள் இருக்கின்றன. பொதுவாக ஒரு சினிமா பற்றி பேசும்போது ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அதற்கு ஒரு திரைக்கதை அமைப்பார்கள். அந்த திரைக்கதைக்கு ஏற்ப வசனங்கள், காட்சிகள் அமைப்பார்கள். காட்சிகளுக்கு ஏற்ப வசனங்கள் வைத்துக் கொள்வார்கள். வசனங்களில் தங்கள் விருப்பத்திற்கு அல்லது தற்காலத்திற்கு ஏற்ற வகையில் வசனங்களை வைத்துக் கொள்வார்கள். இது இயல்பாக நடக்கக்கூடியது. இந்த நேற்றைய மாநாட்டை ஒட்டி அவருக்கு அறிக்கை எழுதி கொடுத்தவர்கள் அது குறித்து ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கும் போது என்னவெல்லாம் சொல்வார்கள்? இந்த விஷயம் பாஜக கொள்கை எதிரி, மு க ஸ்டாலின் திமுக அரசியல் எதிரி என்பதை ஏற்கனவே பேசிவிட்டார். இப்பொழுது புதிதாக என்ன பேசலாம்? புதிதாக என்ன பேசலாம் என்றால், பிரதமர் மோடி அவர்களை நரேந்திரதாஸ் மோடி என்று முழு பெயர் சொல்லி அழைக்கலாம். மோடிஜி என்று முன்னாடியே சொல்லிவிட்டார். இப்பொழுது நரேந்திரதாஸ் மோடி என்று முழு பெயர் சொல்லி அழைத்தால் ஒரு வித்தியாசம் தென்படும், முந்தைய பேச்சுக்கும் இந்த பேச்சுக்கும் ஒரு மாறுபாடு தெரியும் என்று யோசித்திருக்கிறார்கள். அதை செயல்படுத்தியும் இருக்கிறார்கள். அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசும்போது மு க ஸ்டாலின் என்று பெயர் சொல்லாமல் இருந்தார். ஒரு கட்டத்தில் பெயர் சொன்னார். நேற்று திமுக ஆட்சியை 2026 திமுக ஆட்சியை அகற்றுவதே நம் இலக்கு என்றும் சொல்லிவிட்டார். அப்படி என்றால் இது முன்பும் பேசியதுதான். இப்பொழுது இதில் புதிதாக என்ன சேர்க்கலாம் என்றால், மு க ஸ்டாலின் அவர்களை அங்கிள் என்று அழைக்கிறார். அதாவது உறவு முறை. இவர் முதன் முதலில் உதயநிதி அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு படம் நடிக்கும்போது வீட்டுக்கு போயிருப்பார். அப்பொழுது அவரை அங்கிள் என்று கூப்பிட்டிருக்கலாம். அந்த உரிமையில், அந்த அடிப்படையிலே இப்பொழுது பொது மேடையிலும் ஒரு அரசியல் தலைவரான பிறகும் ஒரு நாட்டின் முதலமைச்சரை பார்த்து அங்கிள் என்கிறார். அவ்வளவு உரிமையாக அவர் சொல்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம், அல்லது கேலியாக சொல்கிறார் என்றும் வைத்துக் கொள்ளலாம். எப்படி வைத்தாலும் பொது மேடையில் அவர் ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் இன்னமும் சினிமாக்காரராக தன்னை ஒரு நடிகராகவே முதலமைச்சரை அவர் வீட்டில் போய் சந்தித்த போது எப்படி பேசணுமோ அப்படியே நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இது அங்கிள் என்பது அவருக்கு எழுதி கொடுத்தவர்கள் அப்படி எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அவர் அதை பேசிவிட்டார். அவர்கள் இப்படித்தான் யோசித்திருப்பார்கள். முன்பே திமுகவை பற்றி நிறைய பேசி ஆயிற்று, இப்பொழுது புதிதாக என்ன சேர்க்கலாம்? இந்த மாநாட்டில் புதுசாக ஒன்று சொல்றேன்னா அங்கிள் மு க ஸ்டாலின் என்றால் அது புதிதாக இருக்கும் என்று சொன்னார்கள். அவர்கள் நினைத்தது போலவே அவர் எப்படி அங்கிள் என்று சொல்லலாம் என்று எல்லாம் விவாதங்கள் தொடங்கிவிட்டன. அது நடந்திருக்கிறது.
அடுத்து முந்தைய பேச்சுகளிலிருந்து இப்பொழுது இந்த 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 திரைக்கதை ரொம்ப நல்லா தான் இருக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு பெப்பு வேணும், இந்த இடத்துல ஒரு குத்து சாங் வச்சுக்கலாம், இந்த இடத்துல ஒரு ஃபைட் வச்சுக்கலாம்னு சினிமாவில் பேசுகிற மாதிரி இப்போ இந்த இந்த இதில் ஏற்கனவே கொள்கை தலைவர்னு ஒரு 5-6 பேரை சொல்லியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த முறை எம்ஜிஆரை சேர்த்துக்கலாம். எம்ஜிஆர் வந்து திமுக வீழ்த்தி முதலமைச்சர் ஆனவர், அதனால வந்து எம்ஜிஆரை வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனில் அந்த கலந்துரையாடலில் அதை கொண்டு வந்து எம்ஜிஆரை சேர்க்குறாங்க. அதுக்கு எம்ஜிஆருக்கான ஒரு பாட்டு, எம்ஜிஆர் பாடிய ஒரு பாடலையும் வைத்து, எம்ஜிஆர் பாடி காங்கிரசுக்கு எதிராக பாடி திமுகவை ஆட்சியில் அமர்த்தி அவர் தனி கட்சி ஆரம்பித்து எல்லாம் நடந்து முடிந்த அந்த பழைய ரெக்கார்டையே திரும்ப எடுத்து கொண்டு வந்து போட்டிருக்கிறார்கள். இது என்னன்னா அந்த அந்த விவாதத்தில் புதுசாக என்ன சேர்க்கலாம் என்கிற இடத்திலிருந்து வந்திருக்கிற சிந்தனை தான் இந்த சிந்தனை. அந்த புதுசாக சேர்த்து எம்ஜிஆர், சரி எம்ஜிஆர் மட்டும் சேர்த்தா பத்தாது, மதுரையில் மாநாடு நடத்துகிறோம், அப்போ மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படி பார்த்தா ஜல்லிக்கட்டு, அதை பேச்சில் கொண்டு வந்துக்கலாம். அப்போ விஜயகாந்த் அவரை சொல்லிடலாம். உடனே விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் எல்லாம் பேசி அவர் பெரிய மாஸ் காட்டினார் அப்படிலாம் பேசுறார். உடனே அந்த அதுக்கும் கடும் விமர்சனம் வந்துருச்சு. உடல் நலம் சரியில்லாத பொழுது அவரை எட்டி கூட பார்க்க துப்பில்லாதவர் இன்று மேடையில் அவரை பற்றி அவரோடு பழகினேன் பேசினேன் என்றெல்லாம் பேசுகிறாரே என்கிற விமர்சனங்கள்லாம் வந்துவிட்டன. அடுத்து இந்த இந்த விஷயங்களில் ஒரு குட்டி கதை, அவருடைய திரைப்பட பாடல் வெளியீட்டு விழாக்களில் அவர் வழக்கம் போல் ஒரு குட்டி கதை சொல்வது போல் இந்த மேடை பேச்சிலும் ஒரு குட்டி கதையை சேர்த்திருக்கிறார்கள். அது ஐயோ பாவம், அவருடைய நிலைமை அவர் எதிர்பாராமல் இந்த கதையை அப்படியே நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். இந்த விதை வளர்வது, மற்றவர்கள் ஏமாற்றுவது, இதில் அவர் தளபதி என்று சொல்கிறார், அதில் அவர் இளவரசர் என்று சொல்லியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சி தலைவர். அவ்வளவுதான். அந்த தளபதி இளவரசன் என்பது மாற்றமே ஒழிய அந்த கதை அதே தான். ஒரு மன்னர் விதைகளை கொடுத்து வளர்க்க சொன்னார் என்கிற அந்த குட்டி கதையை சொல்லி அந்த உரையாடலை எழுதியவர் யாரோ ஏற்கனவே சீமான் பேச்சை கேட்டவர் போல இருக்கிறது, அதை அப்படியே அவர் எழுதி கொடுத்து விட்டார். இவரும் அப்படியே வாசித்து விட்டார். இப்பொழுது அதை வைத்துக்கொண்டு கடும் விமர்சனங்கள், சீமான் பேசியதை அப்படியே காப்பி அடித்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற விமர்சனங்கள் வந்துவிட்டது. இன்னொன்று, அடுத்து பேச்சின் தொடக்கமே அவர் ஒரு சிங்கம் என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொள்கிறார். சிங்கம் வந்து எப்பொழுதும் சும்மா வெளியில வராது, வேட்டைக்கு தான் வெளியில வரும், வேட்டையாடுறதுக்கு தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்க வராது அப்படின்றாரு. அப்புறம் கூடவே சிங்கம் தனிச்சும் இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும், அதாவது கூட்டணியும் சேருவோம் தனியாகவும் இருப்பேன் அப்படின்ற பொருளா அந்த பொருளில் வந்து தனிச்சும் இருக்கும் கூட்டமாகவும் இருக்கும்லாம் சொல்லி தன்னை சிங்கம் என்று அறிவித்துக் கொள்கிறார். அந்த அறிவிப்பிலும் அதிலும் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துவிட்டது. அது ஒரு விலங்கு, அதுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, அது மிருகங்களிலேயே சோம்பேறி விலங்கு என்றுதான் சிங்கத்தை சொல்வார்கள். இவர் அதோடு தன்னை ஒப்பிட்டு கொண்டு சிங்கம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிற விமர்சனங்களும் வந்துவிட்டன.
இவையெல்லாம் அந்த பேச்சின் உடனடி விளைவுகளாக இருந்தது. அதேபோல் அதிமுகவை பற்றி அவர் ரொம்ப அதிமுக தொண்டர்கள் அப்பழுக்கற்றவர்கள், ரொம்ப புண்ணியம் செய்தவர்கள், சிறப்பானவர்கள், தொண்டர்களை பற்றி மிக புகழ்ந்து பேசினார். அந்த தலைவர்களை எம்ஜிஆரையும் புகழ்ந்து பேசினார். அதுக்கு அடுத்து வந்து ஜெயலலிதா பற்றி அவர் ஒன்றும் பேசவில்லை. அடுத்து இப்பொழுது இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ ஓபிஎஸ் அவர்களையோ சசிகலா அவர்களை பற்றியோ அவர் ஒன்றும் குறிப்பிடவில்லை. ஆனாலும் அந்த தொண்டர்கள் அவருக்கு தேவை என்பதை உணர்ந்து இப்போ வந்து அந்த இந்த இந்த உரையாடல் இந்த இது எப்படி வந்திருக்குன்னா, இந்த உரையை எழுதுகிற உரையாடலில் இப்போ வந்து தமிழ்நாட்டில் திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, எதிர்கட்சியாக பலமாக இருக்க வேண்டிய அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்குது. இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன அடிக்கிறோம்னா, திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி, அதிமுக சீன்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அடி அடித்தோம்னா அப்படியே நாடே கலங்கிரும், அரசியல் அதிர்ந்துடும், எல்லாரும் ஓடிடுவாங்க அப்படின்லாம் பேசிட்டு அந்த உரையாடல் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி தான் அவரும் பேசுகிறார். அதாவது அந்த தொண்டர்கள் அப்பழுக்கற்றவர்கள், அவர்கள் இப்போது திக்கு தெரியாமல் நிற்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு, இந்த முறை வருகிற 2026 தேர்தலில் ரெண்டே கட்சி தான் போட்டியில் இருக்கு, ஒன்று தவெக, இன்னொன்று திமுக என்று சொல்கிறார். இதன் மூலம் அதிமுக தொண்டர்கள் அனைவரும் எனக்கு ஓட்டு போடுங்கள், உங்கள் கட்சியை நம்ப வேண்டியதில்லை, அந்த கட்சியில் இப்பொழுது பொறுப்பில் உள்ளவர்களை நம்ப வேண்டியதில்லை என்பதைத்தான் அவர் நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக இப்படி சொல்கிறார். அதிமுக தொண்டர்கள் பரிதவித்து போயிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்று ஒரு ஆபத் பாந்தவனாக தன்னை காட்டிக்கொள்கிறார். அதற்கு நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக கடும் எதிர்வினையாற்றியிருக்கிறார். ஆசைப்படுறது தப்பு இல்லை தம்பி, அதுக்கு நிறையா உழைக்கணும், நீ 1.5 வயசு குழந்தை அப்படின்லாம் ரொம்ப காட்டமாக பேசிட்டார். அவருடைய பரப்புரை பயணத்தில் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே எல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்துட முடியாது, நீங்கள் ஆசைப்படலாம் தப்பு இல்லை, ஆனால் கட்சி ஆரம்பித்த உடனே முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று நினைப்பதே பெரிய ஊழல் என்று அவர் நேற்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த விமர்சனங்கள் வந்துவிட்டன. இப்படி அவருடைய பேச்சுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. தமிழிசை மோடி அவர்களை பற்றி பேசியதற்கு தமிழிசை சவுந்தரராஜன் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதே போல நான் மார்க்கெட் போன பிறகு அரசியலுக்கு வரவில்லை, படைபலத்தோடு வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்ன வார்த்தையை குறிப்பிட்டு நடிகர் கமல்ஹாசன் அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு அது முகவரி இல்லாத கடிதம், அவர் என்னை பற்றி பேசவில்லை, அதனால் நான் அதை பற்றி பேசவில்லை என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இப்படி அவருடைய அரை மணி நேர பேச்சுக்கு நிறைய எதிர்வினைகள் உடனடியாக வந்துவிட்டன. இப்பொழுது நான் இவற்றிலிருந்து தாண்டி கூடுதலாக என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த மொத்த பேச்சும் இவர் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். இந்த கட்சி ஆரம்பித்தது என்னவென்றால் அதற்கு ஒரு காரணம் சொல்கிறார். கட்சி ஆரம்பித்தது இந்த மக்கள் எனக்கு ஏராளமாக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு பதிலுக்கு நான் சேவை செய்வதற்காக அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறேன் என்று, நன்றி கடனுக்காக அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்.
அப்படியானால் இப்பொழுது இந்த நாடு என்ன நிலைமையில் இருக்கிறது, அதிலிருந்து இந்த நாட்டை மீட்டு எப்படியெல்லாம் நான் கொண்டு வருவேன் என்கிற கொள்கை திட்டமும் வேலை திட்டமும் அவரிடம் இருக்கிறதா என்றால் அது எல்லளவும் இல்லை என்பதுதான் அவருடைய பேச்சிலிருந்து புலனாகிறது. நமக்கு நியாயமாக என்ன சொல்ல வேண்டும்? இந்த ஆட்சியில் பெண்கள் குழந்தைகளுக்கு அதாவது பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளைகள் நடக்கின்றன, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றன என்பது பாடி சலித்த பல்லவிகள். ஏராளமான எல்லா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி, எல்லா ஆளுங்கட்சியை நோக்கியும் எதிர்கட்சிகள் பாடுகின்ற பல்லவிதான். அதையே தான் இவரும் திரும்ப பாடியிருக்கிறாரே ஒழிய ஒரு தெளிவான திட்டம் இந்த மு.க. ஸ்டாலினுடைய 4 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாடு இந்தந்த வகையில் பின்தங்கிவிட்டது, இந்த இடத்தில் தவறு இழைத்து விட்டார்கள், இந்த இடத்தில் வந்து அவர்கள் முன்னோக்கி சென்றிருக்க வேண்டும், இவர்கள் அறியாமையால் முன்னோக்கி செல்லாமல் தமிழ்நாட்டை பின்னோக்கி தள்ளிவிட்டார்கள் என்று எதையாவது குறிப்பிட்டு ஒரே ஒரு விஷயத்தையாவது பேசினாரா என்றால் இல்லை. ஏனெனில் அவர் என்ன வச்சுக்கிட்டா வந்து என்ன பண்ணார், அவர்கிட்டயே இல்லை. அவர் ஏதோ நம்ம வந்து கட்சி ஆரம்பிச்சோம், கட்சி ஆரம்பிச்சா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுகவுக்கு மாற்றா யாராவது வந்தால் ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம சினிமாவில் நம்மளை பார்த்து விசில் அடிக்கிற மாதிரி அரசியலையும் விசில் அடித்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்பி தான் அவர் வந்திருக்கிறார் என்பதை மேலும் மெய்ப்பிக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் நேற்றைய நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. ஏனெனில் தனக்கு ஒரு கொள்கை, ஒரு வேலை திட்டம், அதுக்கான செயல் திட்டம் இருக்கிறவர் அதை பற்றித்தான் அதிகம் பேசுவார் மக்களிடம். ஆனால் இவர் அதை பற்றியெல்லாம் பேசாமல் சமூக ஊடகங்களிலும் அவரை பற்றிய வருகிற செய்திகளுக்கு பதில் சொல்வதுதான் அவருடைய வேலையாகவே இருந்திருக்கிறது. அவருடைய உரையில் அப்படித்தான் இருந்திருக்கிறது. அவருடைய உரையை தயாரித்தவர்களும் அப்படித்தான் அரசியல் புரிதல் இல்லாதவர்கள் என்பதுதான் அதிலிருந்து வெளிப்படுகிறது. எல்லா கட்சி தலைவர்களுக்கும் உரையை தயாரித்து ஒருவர் கொடுப்பார், அதை அந்த கட்சி தலைவர் படித்துவிட்டு அதில் வேணும் வேணாங்கிறதெல்லாம் சேர்த்து பேசுவாங்க. இது இயல்பு. விஜய்க்கும் அதுதான் நடக்கிறது. ஆனால் விஜய்க்கு சொந்த அறிவு இருந்திருந்தால், சொந்த அரசியல் புரிதல் இருந்திருந்தால் இந்த இடத்தில் இது வெறுமனே பதில் சொல்வதாக சமூக ஊடக கேலிகளுக்கெல்லாம் பதில் சொல்கிற ஒரு மேடையாக வைத்துக் கொள்ளக்கூடாது. நம்மை நம்பி லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள் என்றால் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை திடமாக எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். என்ன செய்வது, பாவம், அவருக்கு அப்படி ஒன்றும் எண்ணமும் இல்லை, கொள்கையும் இல்லை. ஏதோ அடிக்கிற காற்றில் வந்து ஒட்டி கொள்கிற மாதிரி கோபுரத்தில் வந்து ஒட்டி கொண்டு அவர் நான் அரசியல் செய்கிறேன் என்று செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவருடைய பேச்சில் அவரே கேள்வியும் கேட்டுக்கொள்கிறார், அவரே பதிலும் சொல்லிக் கொள்கிறார். நம்ம கூட்டணி, நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு என்று சொல்வோம், உடனே யார் கூட்டணி என்றெல்லாம் கேட்பார்கள் என்று அவரே ஒரு கேள்வி, அவரே ஒரு பதில் சொல்லி இப்படியே அவருடைய பேச்சு முழுக்க அப்படித்தான் இருக்கிறது.
நேற்று வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறேன் என்றும் சொன்னார். அதுவும் என்னவென்றால், விஜய் கட்சிக்கு போட்டியிட எல்லா தொகுதிகளிலும் 100 தொகுதிகளில் நிறுத்துவதற்காக வேட்பாளர்கள் இருக்கிறார்களா என்று வந்த விமர்சனங்களுக்கு பதிலடியாகத்தான் நான் எல்லா தொகுதியிலும் நானே போட்டியிடுகிறேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் என்கிற மாதிரி மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய் என்று தொடர்ந்து ஒரு ஆணி அடித்து விட்டு போயிருக்கிறார். இப்படி எவ்வித அரசியல், அதாவது அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், மக்களுக்கு சேவை செய்யலாம், அந்த எண்ணம் போற்றுதலுக்குரியதுதான். நடிகர் விஜய் அவர்கள் நடிகராக புகழ் பெற்றிருக்கும் போதே நான் எனக்கு புகழ் கொடுத்த மக்களுக்கு நன்றி கடன் செய்ய வந்திருக்கிறேன் என்று சொல்வது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அவர் என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்கே தெரியவில்லை என்பது பெரும் சோகம். ஆட்சி நிர்வாகம் என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அது ஒரு திரைப்படம் எடுப்பதற்கே அவ்வளவு மெனக்கெடுக்கிறீர்கள். அந்த திரைப்படம் எடுப்பதை விட பல்லாயிரம் மடங்கு பெரியது ஆட்சி நிர்வாகம். அதை கொஞ்சமாவது புரிந்து கொண்டு அடுத்தடுத்த மேடைகளிலாவது ஒரு அரசியல் தலைவராக மாற முயற்சி செய்யுங்கள் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். அவர் சொன்னார் கடைசியாக, சினிமாக்காரர்கள் எல்லாம் முட்டாள்கள் இல்லை, அரசியல்வாதிகள் எல்லாம் புத்திசாலி இல்லை என்று சொல்லி அவருடைய உரையை முடித்தார். நான் இப்படி முடிக்கிறேன். நீங்கள் இதை சொல்வதன் மூலம் நான் முட்டாள் இல்லை புத்திசாலி என்று சொல்ல வந்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்களும் புத்திசாலி போல் நடிக்கிற ஒரு முட்டாள்தான் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.